என்ன ஒரு டைப்பா சிரிக்கிறா? பாயிண்ட்லயே அடிக்கிறாள்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
போதும் போதும், சைட் அடிச்சது போதும். ஒரு பொண்ணு அழகாக இருந்தால் போதுமே, வாய்க்குள்ள கொசு போடுற அளவுக்கு வாயை திறந்து வச்சுட்டுலாம் பார்த்துட்டு இருப்பிய. கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, நல்லா தெரியும். வாங்க சரி அடுத்த வீடியோக்கு போகலாம்.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தேனாக தேனாகவா மோருதோ கண்ணம்மா.
அசலா we load கரே டல் ஜா டல் ஜா ਛੱਡ ਅੱਖਾਂ ਨਾਲ ਕਰਨੇ ਤੂੰ ਬਸ ਕਤਲ।
I like it. This is brilliant, but I like this.
forty-seven ਹੈ weight forty-seven room ਹਰ ਕਲੇ ਐਮ ਜੀ ਦੇ ਪੱਟੇ ਜੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਤੇ ਹਰ ਕਰੇ ਮਾਰੇਂਗੀ ਤੂੰ ਕਿਸੇ ਨੂੰ ਬਰੂਦ ਦੀ ਇਹ ਪੁੜੀ।
போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir S I sir.
பாவம் நீங்கள் எல்லாரும் ஆண்டியை பார்க்க வந்து கடைசியில் கண்டதெல்லாம் பார்க்க வேண்டியதாக ஆகிப்போச்சு. நான் என்ன பண்ணுறது, இந்த சாங் கேட்டாலே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது தான். அதனால அந்த டான்ஸை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா ஒரு வாட்டி பார்த்துருங்கன்னு தான் காமிச்சேன்.
Sorry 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 sorry.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம். மங்கினி பாண்டியனே, இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள். சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி வறுத்து விடுங்கள்.
நம்ம காயோடோட டான்ஸுக்கும் இந்த சாங்குக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. ஏன்னா எவனோ ஒருத்தன் வேற சாங்குக்கு இந்த சாங்கை போட்டு எடிட் பண்ணி வச்சிருக்கான். இருந்தாலும் நம்ம காயடு அந்த பாட்டுக்கு ஆடினா எப்படி இருக்கும் அதையும் பார்த்துடலாம்.
उस दिन मैं डूब।
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
இதை பார்த்துட்டு சத்தியமாக எனக்கு வார்த்தையே வரல. ஏன்னா நம்மளே வானவிலுக்கு எதிரான ஆள், வானவிலை பார்த்தாலே ட்ரோல் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது ஜொனிதா இப்படி ஒரு வானவில் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறதை பார்க்கும்போது கண்டிப்பாக கடுப்பாக தான் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது. வந்து விட்டால் வசந்த சேனை. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று.
பைக் அடித்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட், கையில வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோள் கொடுப்போம், தொல்ல வந்து
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
லேட் பார்ட்டில முடிப்போம், பாடுவனா போடுவனா வெயிட்டா ஃபைட்.
போயிட்டு வாங்க. யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
இல்ல வேணாம்.
இதை நான் சொல்லக்கூடாதான் சொன்னால் இவங்க ஃபேன்ஸ் சண்டைக்கு வருவாங்க. இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். சத்தியமாக நல்லாவே இல்லை. இது வரைக்கும் இவங்க வீடியோவை நான் நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த வீடியோவை நான் சத்தியமாக எதிர்பார்க்கல, நல்லாவே இல்லை.
விருதுநகர் தொகுதியில பெருந்தலைவர் காமராஜர் தோக்கலையா? ஏ அமேதி தொகுதியில அண்ணன் இந்திரா காந்தி தோக்கலையா? பின்னாடி ஜெயிச்சு இந்த நாட்டுக்கு பிரதம மந்திரி ஆவடியா?
Now cool it, mom.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்ல போய் தனியா தொங்கு. உன்னை தொங்க விட்டு ஒரு கையை பறி கொடுக்குறக்கு.
வீடியோட ஸ்டார்டிங்கை பார்க்கும்போது அந்த பொண்ணை குளிக்க வந்திருக்குன்னு நிறைய பேர் நினச்சிருப்பிய. ஆனால் அது குளிக்க வரல, அவங்க எல்லாரும் குத்த வந்திருக்கு. பாடியை பார்த்தீங்களா எப்படி வச்சிருக்கு? தப்பி தவறி அந்த பொண்ணோட ஏரியா பக்கம்லாம் போயிடாதீங்க, அடிச்சு போடும்.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
ஐயோ கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குறது?
சொல்லணும். இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா? நீ கேள. சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன்.
டேய் அந்த பாட்டிக்கிட்ட சொல்லி நிப்பாட்டுங்கடா. எது பாட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், இது பொண்ணா இல்லாட்டா ஆண்டியான்னு நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. நம்ம எதுக்கு மண்டையை போட்டு குழப்பணும்? பேசாமல் நம்ம பாட்டினே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இனிமேல் இருந்து இது பாட்டி.
நீ வீட்ல தனியா இருக்கும்போது என்ன டீ பாப்ப? சுட்டி. நீ பாக்குறத சுட்டி, இனிமே நீ தான் பாட்டி.
ரகசிய பேசுக்கெல்லாம்.
கரும்பு தின்ன கூப்பிடுற கூலி ஏத்தி கேக்குறியே
நீங்க நிஜமாவே நல்லவரா இல்ல கெட்டவரா?
எனக்கு அந்த சந்தேகம் இருக்கா? இப்போ உன் கண்ணுக்கு நல்லவனா தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, நடிக்கிறேன்னு அர்த்தம். இது கெட்டவனா தெரிஞ்சுன்னா உண்மையா இருக்கேன்னு அர்த்தம். இப்போ நீங்க சொல்ல.
எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
இவங்க வீடியோலாம் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நார்மல் வீடியோ மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இவங்க நார்மலாக தான் வீடியோ போடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் சில வீடியோ பார்க்கும்போது காஜி வீடியோ மாதிரியே இருக்குது. இவங்க வேணுக்குன்னு அப்படி போடுறாங்களா, இல்லாட்டா எவனாட்டம் ஒருத்தன் வீடியோவை கட் பண்ணி போடுறானா தெரில. ஆனால் பாதி வீடியோ காஜி வீடியோ மாதிரி தான் இருக்குது.
அவன்டா அவன்டா என்ன மூடிக்கிட்டு
சார், நான் கொடுத்துருக்கேன் சார்.
போடா அந்த.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
எப்படி? அவன் இம்சை தாங்க முடியல, அதான் அவன் தூங்கி இருக்கும்போது தலையில கல்ல தூக்கி போட்டு கொன்னுட்டேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருந்துச்சு. நம்ம பாட்டி வந்து ரொம்ப நாளாக ரீல்ஸ் பண்ணுறாங்க, ஆனால் ஒரு வாட்டி கூட அவங்க ஹஸ்பண்டை காமிச்சதே இல்லை.
கரெக்டா சொன்னீங்க.
ஏன்னா சாக போகிற வயசில் கூட வந்து ரீல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க ஹஸ்பண்டு அவங்க பக்கத்துலேயும் இல்லை, ஒரு வாட்டி கூட வீடியோ முன்னே வந்ததும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் பாட்டியே இப்போ வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. ஒருவேளை அப்படி தான் இருக்கும் போல்.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
ஹாய், நான் உங்க பரணி பேசுறேன்.
இது அது உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள் நாள்தோறும் நான் சேர்க்கும்.
It's too much. என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
வசீகரமான பையன்.
ஹே, இது யாருன்னு தெரியுதா? நம்ம நந்தினி சீரியலில் வர்ற நம்ம நித்யாராம் தான். நித்யாராமை பார்க்க மட்டுமே நந்தினி சீரியல் பார்த்தவங்க பல பேர். அதில் நானும் ஒருத்தன். பசங்க சும்மாவே சீரியல் பார்க்க மாட்டானுங்க, ஆனால் நந்தினி சீரியல் மட்டும் நல்லா பார்ப்பானுங்க. என்ன மாதிரி நிறைய பேர் பார்த்துருந்தானுங்க. நான் முக்கியமாக நித்யாராமுக்காக மட்டும்தான் நந்தினி சீரியலை பார்த்தேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.